அதே நேரத்தில் நம்முடைய நாட்டு ஜனாதிபதி ஒரு விஷயத்தை கூட்டிருக்கிறார். பார்த்துட்டு இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் இப்போ உடனே கைது செய்ய வேண்டியன்னு சொன்னாங்க. இந்த இலங்கையில் நடக்கின்ற அசம்பாவிதங்கள் அதிகமான செவ்வந்தி மாட்டிட்டாவா பிரதான வீதிக்கு பக்கத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறதுனால வாகனங்கள் சென்று கொண்டிருக்கின்றது. இராணுவத்துக்கு போய்த்துட்டு கொஞ்சம் காலம் அப்படியே வீட்டில் நின்றது. இலங்கை இராணுவ வீரர்களில் வந்து 12,000 இராணுவ வீரர்கள் எப்சன் இருக்கிறாங்க. இன்னும் கொள்ளை சம்பவங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டே போகலாம். இவ்வாறான விஷயங்கள்லாம் இராணுவ வீரர்கள் செய்து கொண்டிருப்பதாக அரசாங்கம் 10 லட்சம் ரூபாய் தருவதாக கூறப்படுகிறது. அவர் மத்துகம பிரதேசத்தில் இதில் வச்சு அந்த பெண் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். தெரியாத நபர்கள் மோட்டார் சைக்கிளில் வந்து ஒரு 36 வயதுடைய ஒரு நபரை சுற்றிருக்காங்க. அவருடைய உருவத்தை மாற்றியோ அல்லது கடல் வழியாகவோ பயணிக்க முடியாத அளவுக்கு பாதுகாப்புகளை பலப்படுத்தியுள்ளதாக நாமல் ராஜபக்ச இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். இந்த வாகனங்களுக்கு முன்பதிவு செய்து கொண்டு காத்திருந்தவர்களுக்கு ஒரு நற்செய்தி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அனைத்து தமிழ் பேசும் உறவுகளையும் இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் 26ஆம் திகதி 2ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு. எந்த ஒரு சேனலுக்கு யாருக்கும் புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்க மறக்காம இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்களை பாருங்கள். நான் போடுற அடுத்த வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க ஒரு சில செய்திகள் இருக்கின்றது. அந்த செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு செல்வதற்காக வந்திருக்கின்றேன். முக்கியமாக அந்த இடத்துல நம்ம பேசக்கூடிய இந்த முக்கியமான செய்தி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பார்த்துருப்பீங்க, செவ்வந்தி மாட்டிட்டாவா யோசிச்சிருப்பீங்க. செவ்வந்தியின் உருவத்தில் ஒரு பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் உண்மையில் செவ்வந்தி தானா அல்லது செவ்வந்தியை போன்ற ஒரு பெண்ணா? ஒரு உலகத்தில் ஒரு மனிதனைப் போல் 7 பேர் இருப்பார்கள் என்று சொல்வார்கள். அந்த வகையில் அப்படியாப்பட்ட ஒரு பெண்மணியாண்டு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இன்னும் சரியான முறையில் எந்த ஒரு விஷயமும் உறுதிப்படுத்தவில்லை. அதாவது செவ்வந்தியின் உருவத்தில் இன்னொரு பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் அவர் மத்துகம பிரதேசத்தில் இதில் வச்சு அந்த பெண் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் ஏன் எதற்காக ஒளித்து கொண்டிருந்தார் என்று தெரியவில்லை. ஆனால் செவ்வந்தியை போலவே அவர் இருப்பதாக கூறப்படுகின்றது. அவர் செவ்வந்தியாக இருக்க முடியுமா என்றால் ஒரு கேள்விக்குறியாக காணப்படுகின்றது. செவ்வந்தியை பிடித்து தருபவர்களுக்கு 1 மில்லியன் ரூபாய் பரிசாக வழங்கப்படும் என்று சொல்லியும் ஒரு போலீசாரால் ஒரு செய்தியை விடுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட செவ்வந்தியை காட்டி தருபவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் சந்தோஷமாக தருவதாக கூறியிருக்கிறார்கள். நாம் செய்கிற வேலைக்கு நமக்கு 10 லட்சம் ரூபாய் தருவதாக கூறப்படுகிறது. செவ்வந்தி எந்த காரணத்து கொண்டும் அவருடைய உருவத்தை மாற்றியோ அல்லது கடல் வழியாகவோ பயணிக்க முடியாத அளவுக்கு பாதுகாப்புகளை பலப்படுத்தியுள்ளதாகவும் இந்த போலீசாரால் இப்போ சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு செய்தியும் இன்றைய தினம் மிக பரபரப்பாக பேசப்படுகிற செய்தியாக காணப்படுகின்றது. இந்த செவ்வந்தியின் உருவத்தில் பிடிபட்ட பெண்மணி யார், அவருடைய என்ன மாதிரி, ஏன் அவர் ஒழித்து கொண்டிருந்தார், செவ்வந்தியை போலவே காட்சியளிக்கிறார் என்று யோசிப்பீங்க. அது சம்பந்தமான இன்றைய 26ஆம் தேதிக்கான 12 மணிக்குட்பட்ட செய்தி தான் இப்போ நான் சொல்லிக் கொண்டிருக்கிற செய்தி. அதாவது இன்றைய தினம் 26ஆம் தேதி 12 மணிக்கு உட்பட்ட செய்திகளை தான் இப்போ சொல்லிக்கல. பிரதான வீதிக்கு பக்கத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறதுனால வாகனங்கள் சென்று கொண்டிருக்கின்றது, அதுக்குரிய சத்தங்கள்லாம் கேட்டுக்கொண்டிருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, அந்த செய்தியும் உங்களுடன் பகிர்ந்து கொண்டு இன்னும் ஒரு முக்கியமான செய்தி காணப்படுகின்றது. நாட்டில் இன்றைய தினம் கூட உங்களுக்கு தெரியும், மினுவாங்கோட பகுதியில் இப்போ 11:17 அந்த நேரத்தில் வந்து மினுவாங்கோட பகுதியில் ஒரு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த துப்பாக்கிச்சூட்டில் பார்த்து இரண்டு இனம் தெரியாத நபர்கள் மோட்டார் சைக்கிளில் வந்து ஒரு 36 வயதுடைய ஒரு நபரை சுற்றிருக்காங்க, ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போது அவரை வைத்தியசாலையில் இறந்துட்டார்ன்ற விஷயம் இது வரைக்கும் தெரியலை. ஆனால் அவர் வந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமான மேலதிக விவரங்களை போலீசார் முன்னெடுத்து வருவதாக தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் இந்த நம்முடைய இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த இராணுவத்தில் இருந்த முன்னாள் வீரர்கள் சட்டபூர்வமாக விலகினது அது வேறு விஷயம். சும்மா இராணுவத்துக்கு போய்த்துட்டு கொஞ்சம் காலம் அப்படியே வீட்டில் நின்றது, போகிற இல்லை திருப்ப போகாமல் எப்சன்ட் பண்ணின இராணுவ வீரர்களை உடனடியாக கைது செய்வதற்கு இப்போ ஒரு அரசாங்கம் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இலங்கை இராணுவ வீரர்களில் வந்து 12,000 இராணுவ வீரர்கள் எப்சன்ட் இருக்கிறாங்க. அதாவது சொல்லாமல் கொள்ளாமல் இராணுவத்துக்கு வேலைக்கு போகாமல் அப்படி நின்றுக்கிறாங்க. அவங்கெல்லாம் இப்போ உடனே கைது செய்ய வேண்டியன்னு சொன்னாங்க. இந்த இலங்கையில் நடக்கின்ற அசம்பாவிதங்கள் அதிகமான பல குற்றச்செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, இந்த இராணுவ வீரர்களாகத்தான் நிறைய காணப்படுகின்றது சொல்ல வேண்டும். இராணுவ வீரர்கள் ஆயுதங்கள் வைத்திருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் பல படுகொலை செய்யக்கூடிய விஷயங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. இன்னும் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். இவ்வாறான விஷயங்கள்லாம் இராணுவ வீரர்கள் செய்து கொண்டிருப்பதாக அரசாங்கம் எடுத்த கணக்கின்படி இப்போ அந்த மாதிரி வீரர்களை, அதாவது சட்டபூர்வமாக விலகாமல் இராணுவ வீரர்கள் அனைவரையும் கைது செய்வதற்கான வேலை திட்டத்தை இப்போ முன்னெடுத்து வருகிறார் அரசாங்கத்தால் முன்னெடுத்து வராங்க. அது ஒரு நல்ல செய்தியாக காணப்படுகின்றது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமாக இன்னொரு ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாகனங்களுக்கு முன்பதிவு செய்து கொண்டு காத்திருந்தவர்களுக்கு ஒரு நற்செய்தி கிடைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் ஏற்கனவே நீங்கள் வாகனங்கள் எடுப்பதற்காக முன்பதிவு செஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு இன்றைய தினம் இலங்கையில் வாகனம் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்றது என்ற ஒரு நற்செய்தியும் கிடைக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் ஜப்பானில் இருந்து எதிர்வரும் வியாழக்கிழமை வாகனங்கள் இலங்கைக்கு வர இருப்பதை ஒரு செய்தியையும் உங்களுக்கு தெரியப்படுத்தி கொண்டு இன்னும் ஒரு செய்தி, நாமல் ராஜபக்ச இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். ஏன் அழைக்கப்பட்டிருந்தார்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், கடந்த 2013ஆம் ஆண்டு என்ன சொல்கிறது, ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் செய்த ஏர்பஸ் விமான கொள்முதல் ஒப்பந்தம் தொடர்பாக அவரிடம் வாக்குமூலங்கள் எடுக்கப்பட்டிருந்த காரணத்தினால் அவர் இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். அவரிடம் பல ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்வி ஏன் வந்திருக்குன்னு கேட்டதுக்கு அவர் சொல்லியிருந்தார், இது குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு நான் வருவதும் போவதும் இப்போது பழக்கமாகவே போச்சு, அது இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கெத்தாக பதில் சொல்லிட்டு அப்படியே பேசிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் நம்முடைய நாட்டு ஜனாதிபதி ஒரு விஷயத்தை கூறியிருக்கிறார். பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, இன்றைய தினம் மகா சிவராத்திரி தினத்தில் ஒளிரச் செய்யப்படும் விளக்குகளின் ஒளியால் ஒருமித்த மனங்களுடன் நாம் தேர்ந்தெடுத்த பாதையை மென்மேலும் ஒளிரச் செய்ய இலங்கையர்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கிறேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் அந்த ஒரு நற்செய்தியையும் சொல்லியிருக்கிறார்னு சொல்ல வேண்டும். ஓகே, இந்த ஒரு சில செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு செல்வதற்காகவே இந்த ஒரு செய்தி பிரிவுக்கு வந்திருந்தேன். முக்கியமாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம இந்த சேனலுக்கு புதுசாக யாருக்கு வந்து சொன்னாக்க மறக்காம இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன். நன்றி.